ஹலோ மக்களே! நம்மளோட biggboss நாமெல்லாம் நெனச்சத விட பயங்கர சுவாரஸ்யமாவே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா, எந்த பக்கம் என்ன கேம் ஆடுறாங்க? எப்போ யாரு பல்டி அடிக்கிறாங்க? போன சீசன்லாம் என்னங்க சீசன்? இந்த சீசன பாருங்க, மாயாவ கழுவி ஊத்துறீங்க. ஜாக்லின கொஞ்சம் எட்டி பாருங்கங்க. மாயாக்கு டபுள் மாயாவா இருப்பாங்க போல இருக்கு அப்படின்ற மாரி தான் இருக்கு. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கேம் ஷோ அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஜாக்லினோட கேம் படி தான் ஓடுது. ஒருத்தன அடிச்சாதான் இன்னொருத்தன் முன்னேறி போக முடியும்ன்றதான் இந்த கேம் ஷோ இல்லையா? பட் அதுக்கு சொல்லப்பட்ட காரணமோ, இந்த ஒரு விஷயங்கள் வந்து கேமா மக்களுக்கு புரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஒரு கேள்விக்குறிதான். மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, ஒரு கேரக்டர் வைஸா, ஒரு எமோஷனல் வைஸா தான் அத வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இப்ப நீங்க அத வந்து எந்த சைட்ல இருந்து பார்க்கலாம் அப்படின்னா, ravindar வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள்ன்றது அதுதான். மக்களுக்கு கேம் புரியாது. எமோஷனல் வைஸா ஒரு விஷயங்கள் பார்க்கறதுக்கு தான் புரியும். அப்போ இன்னைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட், அதாவது நம்மளோட சாச்சனாவோட eviction அப்படின்றது உண்மையாவே ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் கலந்த ஒரு விஷயமா தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். வாலண்டியரா வாயை குடுத்து வாங்கி கட்டிக்கிட்டாங்க அப்படின்றது, அது இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, தவளை தன்னோட வாயாலேயே கெட்டுக்கும் அப்படின்ற மாதிரி, அந்த பொண்ணு இருந்த 4 பேர்ல தப்பு செய்யலன்ற பட்சத்திலயும் நான் வந்து அந்த தண்டனைய எடுத்துக்கிறேன், நான் வேணா வெளிய போறேன்றத கேஷுவலா சொன்ன ஒரு விஷயங்கள். ஸோ ஜாக்குலினுக்கு தெளிவா ஒரு விஷயங்கள் புரிஞ்சு போச்சு. வந்து அந்த ஒன் டேல நைட்டு பண்ண பஞ்சாயத்து அவ்வளோன்றது. ஏன்னா எல்லாருக்குமே அது இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்றது தெளிவா எல்லாரும் அவங்க வந்து நோட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு மார்னிங்ல இருந்து அங்கங்க அவங்க வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்ததை நான் வந்து கவனிச்சேன். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஒவ்வொருத்தர்கிட்ட போய் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா அப்படியே பேசுற மாதிரி, அப்படி சிரிச்சு பேசுற மாதிரி, அந்த போராட்டம்ன்ற ஒரு விஷயங்கள் பண்ற மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த ஒரு நாமினேஷன் அப்போ இன்னும் கிளியரா அந்த மாஸ்க் வந்து கிளியப்பட்டிருக்கு அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலா யார் யாருக்கு எவ்வளவு ஓட்ஸ் வந்தது அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் யாரு பண்ணாங்கன்னு சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சஞ்சனாவுக்கு தான் இருக்கிறதுல ஹையான ஓட்ஸ். கிட்டத்தட்ட 6 ஓட்ஸ் வந்து அவங்களுக்கு விழுந்திருக்கு. இந்த 6 ஓட்ஸுக்கும் சொல்லப்பட்ட காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான். சஞ்சனா வந்து வாலண்டியரா என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து வெளியே போறேன் அப்படின்ற விஷயங்கள் சொல்லிட்டாங்க. இந்த ஒரு சான்ஸ் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் ஈஸியா கிடைச்சிராது. ஆனா இவ்ளோ சீக்கிரமா அதை வந்து கிவ் அப் பண்றேன் அப்படின்றது வந்து என்னால ஏத்துக்க முடியல. இந்த ஒரு காரணத்துக்காகவும், ரெண்டாவது சொன்ன காரணங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட், மைண்ட் அளவுல செம்ம ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட், அதனால இவங்க வெளியே போகணும் அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து சொன்னது அதுதான் இருந்தது. இவ்ளோ ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் இருந்தாதான் இந்த biggboss வீடு நல்லா இருக்கும்.
இவங்க கூடலாம் டஃப்பா கேம் போட்டா தான் நல்லா இருக்கும்னு ஒரு சில மெம்பர்ஸ் வந்து பேசினாங்க. அப்படிப்பட்டவங்க எதுக்கு சாச்சனாவை கரெக்ட் பண்ணாங்க அப்படின்றதான் எனக்கு புரியல அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல சாச்சனாவை தான் மெஜாரிட்டியான ஆட்கள் சொல்லப்பட்டது அப்படின்றது. ஸோ அவங்களுக்கு வந்த ஓட்ஸ் வந்து கிட்டத்தட்ட 6 ஓட்ஸ் விழுந்தது. ரெண்டாவதா இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா jacqueline. Jacqueline வந்து செம்ம கேடி அப்படின்றது தான் என்னால் பார்க்க முடியும். ஏன்னா பேசின வாய்க்கு கண்டிப்பா நாமினேஷன்ல வந்து இன்னைக்கு அவங்க தான் எவிக்ட் ஆவாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவா அவங்களுக்கே தெரியும். பட் அதை அவங்க வந்து என்ன பண்றாங்க, நான் திங்க் பண்றேன் திங்க் பண்றேன்ற மாதிரி அங்க இருக்கவங்க அத்தனை பேரையும் முட்டாளாக்கிட்டு voting அடிப்படை இருக்கு இல்லையா, கடைசிக்கு முந்தின இடத்துல வந்து நின்னுட்டு இத்தனை பேருக்கு இத்தனை ஓட்ஸ், அப்போ இந்த இடத்துல நான் அதிகமா இருக்கேன்னா என்னை விட ஒருத்தங்களா ஹையா ஆக்கணும், அப்ப நான் இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஓட் போடுறேன் அப்படின்ற மாதிரி தான் சாச்சனாக்கு போட்ட ஓட்ஸ் தான் ஆக்சுவலா இது. jacqueline வந்து நான் யோசிக்கிறேன்னு பொய் சொல்லி அங்க உட்கார்ந்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேரா சாச்சனாக்கு போய் நான் உனக்கு ஓட் பண்றேன், எனக்கு உனக்கு வந்து ஓட் போடணுன்ற அவசியம் இல்லை, பட் இந்த இடத்துல நீ வெளியே போனாதான் நான் வந்து இருக்க முடியும். இந்த bigg boss வீடுன்றது ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட்க்கு மட்டும்தான், வீக்கான பர்சன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வச்சு ஷோ ஓடாது, அதனால நான் வீக்கெல்லாம் வெளியே அனுப்புறேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை போட்டாங்க. அடுத்த செகண்ட் என்ன பேசுறாங்க அப்படின்னா, என்னால உனக்கு ஒரு டாஸ்கை புரிய வைக்க முடியல, நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன் அப்படின்னா நீ வந்து மத்தவங்க மாதிரி தலையாட்ட மாட்டேங்க, என் கூட சொம்பு தூக்கிட்டே நீ வரணும், ஏன்னா நான் தானே அதிகமான வாய்ஸ் அவுட் பண்றேன், அப்ப நீங்க எல்லாரும் என் பேச்சு தான் கேட்கணுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுவே bigg boss கேட்டதுன்னா ஆமா bigg boss இப்படிதான் சொன்னாருன்னு அதுக்கப்புறம் நீ அக்செப்ட் பண்ணி, அப்போ ஜாக்லினோட மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு தெளிவா பாத்துக்கோங்க. டாமினன்சி அப்படின்றது நிறையவே ஜாக்லின்ட்ட இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட பாயிண்ட்டுக்கு இறங்கி வரணும், அது வரைக்கும் நான் என் பாயிண்ட்ல இருந்து மாற மாட்டேன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க மக்களே. ஸோ அதை தான் இந்த இடத்துல அவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ நீ வெளியே போனாதான் நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியும், ஏன்னா ஓட்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட அப்படிதான் வந்திருக்கு, நான் உனக்கு போடாம வேற யாருக்கு போட்டாலுமே அது வந்து வேஸ்ட் தான், அதனால நான் voting அடிப்படையில உன்னை நான் வெளியே தள்ளுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து sunithaவுக்கு தான் இது வந்து போகணும், sunithaவுக்கும் darsha guptaவுக்கும் தான் இந்த இது வந்து போயிருந்துக்கணும். ஆனா இந்த பொண்ணு தேவையில்லாம விட்ட ஒரு வார்த்தை அந்த டோட்டலாவே காலி பண்ணிருச்சு அப்படின்றதான் என்னால பார்க்க முடிஞ்சது. அந்த jacqueline சொன்ன காரணங்கள் ரொம்ப சுயநலமாவும் இருந்தது அப்படின்றத ஏத்துக்க முடியல. கேம் அதுதான், அடிச்சே விளையாடணுன்றதான் கேமுங்க. ஒரு இடத்துல நீ ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தது அந்த புள்ளைய வந்து செலக்ட் பண்றது எப்படி ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ deepak எடுத்துக்கோங்க, தீபக்கும் கிட்டத்தட்ட அதான் சொன்னா, sachana வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட், நான் இந்த வீட்டுல ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் கூட தான் போட்டி போடணும்னு நினைக்கிறேன், நான் சச்சனாவை இது பண்றேன், ஏன்னா அந்த ஒரு காரணம் சொல்லிட்டாங்க. நீங்க அந்த மாதிரி யோசிச்சிருந்தீங்கன்னா அந்த பொண்ணு ஸ்ட்ராங்கா நிக்கிற பொண்ணு தானே வச்சு கேம் ஆடி இருந்திருக்கணும்.
சாதாரணமா ஒரு வார்த்தைய விட்டுட்டாங்கன்றக்காக அடிச்சு வெளியே அனுப்பிட்டேன்னா, நீங்களே ஸ்ட்ராங்கா வெளியே அனுப்பிட்டு மொக்க பீஸ் கூட விளையாடணுன்றதான் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ravindar சாரும் கிட்டத்தட்ட அதே விஷயங்கள் தான் சொன்னாரு. அவங்க வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு, நான் பார்த்த இது வரைக்கும் சீசன்ஸ்லேயே ஒரு யங்ஸ்டர்ல இவ்வளோ ஸ்ட்ராங்கா பாயிண்ட்ஸ்லாம் வச்சு பேசுற ஒன்ன மாதிரி ஒரு டஃப்பான கண்டஸ்டன்ட். எப்படா எல்லாரும் சொல்றீங்க நாங்கெல்லாம் பெரிய வீரன்க, நாங்கெல்லாம் ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்டோட தான் கேம் ஆடுவோன்றீங்க. ஸ்ட்ராங்கான பிள்ளைய வெளியே அனுப்பிட்டு சும்மா ஒரு சிங்சாங்கையும் சொம்பையும் தூக்கி போட்டு உள்ளுக்க வச்சு கேம் என்னத்த ஆட போறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பாவங்க sachana, அந்த இடத்துல வந்து அந்த trophy யை உடைக்க சொன்னாங்க இல்லையா, அது அக்செப்டபிளா இல்ல. அது வந்து அந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் தான் ரொம்ப பிரேக் ஆச்சு. அவங்க ரொம்ப அழுதாங்க அப்படின்றவங்க. அதை ஒரு மெமரியாவாவது கொடுத்துருந்துக்கலாம். ஒரு trophy க்கு தகுதி இல்ல, அதனால இதை உடச்சிருங்கன்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா அந்த இடத்துல இருந்துச்சு. இது ஒரு பக்கம் போனா இன்னொரு பக்கம் ஆர்ணவ் ஒரே எமோஷனல் சீக்வன்ஸ் தாங்க. ஐயோ அது குழந்தைங்க, அந்த குழந்தைகிட்ட போய் இப்படி எல்லாம் டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு, ஐயோ என்னய்யா அந்த மனுஷன் என்ன பண்ணாலும் ஒரு ஒரு ட்ரூவான ஒரு விஷயம்னு ஏன் நம்மளால ஃபீல் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஜாக்லினுக்கு ஃபுல் குற்றம் உணர்ச்சி. அது எப்படிங்க ஒரு தப்பு பண்ணல, இதுதான் கேமுன்னு சொல்றவங்க இதை நினைச்சு குற்ற உணர்ச்சியோட இருக்கணும்ன்ற அவசியம் கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு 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 இல்லைங்க இந்த மைண்ட் செட்டை தான் சொன்னேன், எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு ஏன் சொல்லணும்? அங்க தப்பு இருக்க போய் தான் அந்த ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. இப்ப இது வெளியே எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும், ஜாக்லினை மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்குன்றதுனால நிறைய இடத்துல பாயிண்ட்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மைண்ட் செட்டை தான் நான் பண்ணேன், ஓட்டு வேஸ்ட் ஆயிடும்ன்றக்காண்டி தான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி தெளிவா வந்து பேசிட்டு இருக்காங்கன்றது. நம்ம முத்துக்குமாரன் வந்து கரெக்டா ஒரு கேள்வி கேட்டாரு. என்ன அப்படின்னா, ஜாக்லினா தான் அவர் நாமினேட் பண்ணாரு. நான் ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் நினைச்சேன், ஆனா அந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் வந்து வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலைல வீட்டுக்குள்ள போயிருச்சு, இது என்ன கேம் அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அதான் செருப்படி பீர்வி, நீ ரோஷத்தோட தானே இருக்கேன்னு சொன்னேன், எதுக்கு நீ வீட்டுக்குள்ள போனா, போயிருக்க வேண்டாம். அதுக்கு jacqueline மெனக்கட்டு உட்காந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஏங்க இல்லைங்க, நான் வந்துட்டு அவங்களுக்காக 4 பேர் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் டாஸ்க்குக்காக உள்ள போனேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நான் இன்னும் வீட்டுக்குள்ள தூங்க போல. என்ன அப்போ 106 நாளும் அப்போ jacqueline வெளியே நின்று போராட்டம் பண்ணுவாங்களா? biggboss கண்டிப்பா கூப்பிடவே மாட்டாரு. ஸோ biggboss இப்போ ஜாக்லினுக்கு ஈகோ கிளாஷ் ஆயிருச்சு. என்ன அப்படின்னா, நானா வீட்டுக்குள்ள போக மாட்டேன், இந்த போராட்டத்தை நான் கையில எடுத்துட்டேன். ஸோ பிக் பாஸா கூப்பிட்டு நாங்க இதை மாத்த மாட்டோம், நீங்க உங்களுக்கு போங்க அப்படின்னு சொல்லணும்ன்றதான் அவங்க வெயிட் பண்றாங்களே தாண்டி ஜாக்லினுக்கு வந்து உள்ளுக்கு போகணுன்ற ஃபுல் மைண்ட் செட் வந்துருச்சு. ஈகோ கிளாஷ் ஆகுது. இன்னைக்கு முத்துக்குமார் கேட்ட கேள்வி நாளைக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் biggboss என்னை கூப்பிடணுன்றதுல அவங்க ஸ்ட்ராங்கா. biggboss 106 நாளும் கூப்பிடாம இருந்தா அதுவே பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு முத்துக்குமார் கேட்ட கேள்விகள் தரமா பட்டுது. ஏன் அப்படின்னா, அந்த பொண்ணு ஸ்ட்ராங்குன்னு சொல்றீங்க. நான் ஸ்ட்ராங்கான ஆட்கள தான் வீட்ல வச்சுப்பேன்னு சொல்றீங்க. அப்புறம் அந்த புள்ள வீக்கு, அந்த புள்ள வந்து இந்த மைண்ட் செட்டோட இருக்கு, சொல்றது புரிய மாட்டேங்கி, டாஸ்க்க புரிய வைக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாரி சொல்றீங்க. புரியலையே அப்படின்ற மாரி பேசினோனே, அவங்களுக்கு அது தப்புன்னு தெரிஞ்சாலும், ஒருவேள ஆங்கரிங் பண்றதுனால அந்த வாய் எனக்கு கிட்டத்தட்ட பிரியங்காவ பார்த்த ஒரு சிச்சுவேஷன் தான் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு ஒரு தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க அத சமாளிச்சு கொண்டு போவாங்க. வந்து சத்தமா பேசினா ஒரு சில விஷயங்கள் உண்மை. அத அவங்ககிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது, ஒதுங்கி போவோம். ஆனா அவங்க அதெல்லாம் அது ஒரு ஒரு பெஸ்ட்டான விஷயங்கள் அவங்க பேசுனா உண்மை. கிட்டத்தட்ட jacqueline அந்த ஒரு விஷயங்கள் தான் பண்ற மாரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி, எனக்கு jacqueline பண்ணது பயங்கர இரிட்டேட் ஆச்சு அப்படின்றது தான். நல்ல ஒர்த்தான ஒரு கண்டஸ்டன்ட். எல்லாருமே ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்குன்னு சொன்ன ஒரு கண்டஸ்டன்ட்ட முதுகுல குத்தி அனுப்பிட்டாய்ங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ அவரோட அப்பாவான நம்மளோட vijay sethupathi வீக்கெண்ட் எபிசோட்ல என்ன வந்து பேசுறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்ல உண்மையாவே தப்பு யாரோடது? சச்சனாவோடதா இல்லைன்னா ஜாக்லினோடதா? உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.